இன்னைக்கு நம்ம யாரோட பேசுறோமோ அவங்க தந்தையார் திருவாளர் கல்யாண சுந்தரம் அவர்கள் பாம்பன் சுவாமிகளோட நேரா பேசி அவரால் அற்புதம் நிகழ்த்தப்பட்ட அற்புத அடியார்களுள் ஒருவர். யாரு? பாம்பன் சுவாமிகளை உங்க அப்பா வீட்டுக்கு உங்க அப்பாவின் மாமா அழைச்சின்னு வர்றார்.
ஆமா, அழைச்சிட்டு வர்றார். வந்து அவர் கையால விபூதி தடவினாலே போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வர்றார். கூட்டின்னு வந்து காமிச்ச உடனே, டேய் கல்யாணம் எழுந்துரு, என்னடா படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விபூதி பூசி விட்டார். பூசின உடனே
சுவாமிகள் ஜீவசமாதி ஆகாரம் போது உங்க அப்பா கண்டிப்பா இருந்திருக்கிற அனுபவம்
கண்டிப்பா இருந்திருக்காரு. அவருடைய பூத உடலை சுமந்துண்டு வர பாக்கியம் எங்க அப்பாவுக்கு கிடைச்சது. கொண்டு போய் அவர் இருந்த இடத்துல இருந்து திருவான்மியூர் ஒருத்தர் அப்படியே தானமா கொடுத்தார் தாத்தாவுக்கு அந்த இடத்த.
பாம்பன் சுவாமிகளுக்கு.
எவ்வளோ, ஆமா, பாம்பன் தாத்தா பூஜையே அவரது பன்னெண்டு மணிக்கு உச்சிகால ப பன்னெண்டு மணிக்கு இந்த நேரத்துல இந்த காலத்துல போகக்கூடிய ஒரு இது கிடைச்சிருக்குது எனக்கு. அப்பொழுது நீங்க என்னை வந்து கொண்டு போய் அந்த இடத்துலயே தான் எனக்கு சமாதி வைக்கிற மாதிரி பேசுறார்.
இப்ப முருகனோட இரண்டரை கலக்க போறேன் அப்படின்றத அவர் முன்னாடியே சொல்லிட்டார்.
ம் சொல்லிட்டார், கண்டிப்பா சொல்லிட்டார் அவர்.
திருச்செந்தூர் ஆறுமுக சுவாமி சுமாரா எவ்வளவு வருஷங்கள் இந்த படம் உங்க வீட்டுல இருந்திருக்கும்?
முந்நூறு கூட சொல்லலாம். எங்க அப்பாவோட தாத்தா காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடில இருந்து வணங்கப்பட்ட ஒரு முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்தங்கள் எல்லாம். எங்க அப்பா சொல்லுவாரு, தாத்தாவுடைய அப்பா காலத்துல இருந்தே வந்தது, தாத்தா காலத்துல இருந்து வந்தது. அதனால வருஷங்கள்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு எங்க வீட்டுல வாழ்ந்து வர்றாரு.
குறைஞ்சபட்சம் இருநூத்தி எண்பது ரெண்டுமே.
இரநூறுவா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். என்னை கதிர்காமத்துக்கு அனுப்பி வச்சா அதனோட போய் பார்த்தேன், இதுதான் உன்னோட இடமா, இதை பார்க்க தான் நான் இப்படி பண்ண பார்க்க சாமியே கிடையாதுங்க.
ஐபிசி பக்தி நேயர்களுக்கு வணக்கம். கலியுகத்தில் கந்தன். நம்ம தொடர்ச்சியா பல பல முருக பக்தர்களை பார்க்கிறோம். நிறைய நாள் நம்ம முருக அடியார்கள் பத்திய அனுபவம் அருளி செயல்களை கேட்டாலும் இப்ப கலியுகத்துல வாழற பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில சந்தித்த முருக அனுபவங்கள் முருக அற்புதங்கள்னு சொல்றதை கேட்கும் பொழுது ஒரு மெய்சிலிர்க்கும் அனுபவமா இருக்கு. இன்னைக்கு அப்படிதான் திருமயிலையில திருமதி திரிபுர சுந்தரி அவங்கள பத்தி அவங்க வாழ்க்கையில நடந்த அனுபவம். இதுல ஒரு சின்ன சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு நம்ம யாரோட பேசுறோமோ அவங்க தந்தையார் திருவாளர் கல்யாண சுந்தரம் அவர்கள் பாம்பன் சுவாமிகளோட நேரா பேசி அவரால் அற்புதம் நிகழ்த்தப்பட்ட அற்புத அடியார்களுள் ஒருவர் அப்படின்றத கேட்கும் பொழுது அது என்னன்றதை கேட்க எனக்கே சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா பாம்பன் சுவாமிகள் இப்ப ஜீவசமாதியா திருவான்மியூர்ல இருந்தே இவ்வளவு அற்புதங்கள்னா அவரை நேரடியா பார்த்த அனுபவம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்படிப்பட்ட சிறப்பான அனுபவமா இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம அவங்களோடய பேசி தெரிஞ்சுக்கலாம். திருமயிலைன்னு சொல்லும் பொழுது குறிப்பா சொல்ல வேண்டியது அருணகிரியாரால் பாடப்பட்ட அற்புத முருகப்பெருமான் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்தீங்கன்னா சிங்கார வேலவர் அப்படின்ற நாமத்தோடு எழுந்தருளுகின்றார். எங்கேயுமே இல்லாத ரொம்ப அதி அற்புதமான விசேஷ மூர்த்தம். அது என்ன அப்படிப்பட்ட மூர்த்தம்?
மூலஸ்தானத்துல முருகப்பெருமான் மயில் மீது இருப்பார். இந்த கோலத்துல நிறைய இடத்துல முருகன் நீங்க தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஆனா மயிலையில முருகன் மயில் மீதும் அவருடைய இரண்டு துணைவியர் வள்ளியும் தெய்வ யானையும் யானை மீது இருக்கக்கூடிய ரொம்ப அழகான கோலம் இங்க மூலஸ்தானத்துல இருக்கும். அதனால அடுத்த முறை நீங்களாம் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இவ்வளவு அழகான பழம்பெரும் முருகப்பெருமானையும் அவனுடைய அற்புத எழில்மேனியையும் தரிசிக்க வேண்டும் அப்படின்ற விண்ணப்பத்தோட இப்ப நம்ம திருமதி திரிபுர சுந்தரி அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க அப்பா, உங்க தந்தையார் வந்து சுவாமிகளை பார்த்திருக்கார் அப்படின்னு கேட்கும் பொழுது நிஜமாவே ஒரு மாதிரியான ஒரு உணர்வு தான். அது நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும்.
எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் அவர் பாம்பன் சுவாமிகளோட ரொம்ப பேசியிருக்காரு, பார்த்துருக்காரு. ஒரு சமயம் எங்கள் அப்பாவுக்கு வந்து டபுள் நிமோனியான்ற ஒரு வியாதி வந்துடுது. இப்போ கொரோனாலாம் வந்து அவதிப்பட்டோமே, அதே மாதிரி அந்த காலத்தில் அது உயிருக்கு ரொம்ப ஆபத்தான வியாதி. அது அப்படிப்பட்ட வியாதியால் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சமயம் அவருடைய மாமா வந்து பாம்பன் சுவாமிகளோட நெருங்கிய நட்பு கொண்டவர். அவரை அழைச்சிண்டு வர்றார் வீட்டுக்கு.
யாரு? பாம்பன் சுவாமிகளை உங்க அப்பா வீட்டுக்கு உங்க அப்பாவின் மாமா அழைச்சிட்டு வர்றாரு.
ஆமாம், அழைச்சிட்டு வர்றார். வந்து அவர் கையால் விபூதி தடவினாலே போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வர்றார். கூட்டின்னு வந்து காமிச்ச உடனே, டேய் கல்யாணம் எழுந்துரு, என்னடா படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விபூதி பூசி விட்டார். பூசின உடனே மறுநாள் அவருக்கு எந்த நோயும் இல்லை, ஒரு சாதாரண உடம்பு சளி ஜுரம் இருந்து எழுந்தவர் போல எழுந்து ஆஃபீஸ்க்கே கிளம்பி போகிற அளவுக்கு தெம்பு வந்துடுச்சு எங்கள் அப்பாவுக்கு. அதை சொல்லி சொல்லி எங்களுக்கு அவருடைய பக்தியை வளர்த்தவரே எங்கள் அப்பா தான். அதுனா தாத்தானாக்கா நாங்கள் எங்கள் வீட்டு குடும்பத்தில் இருக்கிற தாத்தாவாக தான் அவரை நாங்கள் நினச்சிண்டு கும்பிட்டுண்டு வரோம். அவரை தான் நாங்கள் எப்போவுமே நம்புறது. நோயின்னு வந்தாலே தாத்தா தான். ஒரே விபூதி இடுவோம், சண்முக கவசத்தை படிப்போம், எங்களுக்கு சரியாக போயிடும். டாக்டர் மருந்து இருந்தாலும் கூட எங்களுக்கு இதால தான் முக்கால்வாசி உடம்பு குணமாகுதுன்ற பூர்ண நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
ஆஹ் விபூதி அப்படின்றதுக்கு ஞானசம்பந்தர் பதிகமே இருக்கு, மந்திரமாவது நீருன்னு. அப்படி விபூதி வச்சு எழுந்துரு அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார் நீங்க.
ஆமாம்,
இதே வார்த்தை தான் திலகவதியார் வயிற்ற வலியில நாவுக்கரசர் வந்து அக்கான்னு இருக்கும் பொழுது எழுந்துருன்னாங்களாம். சைவத்துக்கே எழுச்சியா மாறிச்சான். அப்ப ஒரு சிவபக்தர்களோ பக்தர்கள், சிவபக்தர்கள் முருக பக்தர்கள்னு அவங்க வாயால எழுந்துருனா வியாதி மாறுது, வாழ்க்கை மாறுது அப்படின்றதுக்கு இது ரொம்ப சிறந்த சான்றா இருக்கு. அப்ப சுவாமிகள் ஜீவசமாதி ஆகிற போது உங்க அப்பா கண்டிப்பா இருந்திருக்கிற அனுபவம்.
கண்டிப்பாக இருந்திருக்காரு. அவருடைய பூத உடலை சுமந்துண்டு வர பாக்கியம் எங்கள் அப்பாவுக்கு கிடைச்சிது. கொண்டு போய் அவர் இருந்த இடத்துல இருந்து திருவான்மியூர் ஒருத்தர் அப்படியே தானமாக கொடுத்தார் தாத்தாவுக்கு அந்த இடத்த.
பாம்பன் சுவாமிகளுக்கு.
எவ்வளோ, ஆமாம், அவருக்குன்ட்டு முன்னாடியே கொடுத்து அந்த இடத்துல பூஜையெல்லாம் சாதாரணமாக பௌர்ணமி பூஜையெல்லாம் செஞ்சுன்னு வந்துட்டு இருந்தாரு. அந்த இடத்துலயே அவருக்கு ஜீவ சமாதி அமைக்கணும்ன்ட்டு தொண்டர்கள்லாம் விரும்பி அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்த பூஜைக்கு உரிய இடமா மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு பௌர்ணமியும் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சண்மு இது குமாரஸ்தவம், ஓம் சண்முகபதையே நமோ நம அப்படின்ற ஒரு பாடலை பாடி அர்ச்சனை செய்து அதனுடைய பாக்கியங்களெல்லாம் நாங்கள் பெற்றோம். அந்த மாதிரி செஞ்சாங்க. தாத்தா அப்படிதான் பண்ணுவாராம். பாம்பன் தாத்தா அவர் பூஜை பண்ற பூஜையே அவரது பன்னெண்டு மணிக்கு உச்சிகால ப பன்னெண்டு மணிக்கு பூஜை செஞ்சு பௌர்ணமி நிலவை பார்த்து வணங்கின நேரம் அதெல்லாம் அப்பெல்லாம். அதே மாதிரி பின்னாடி வந்தவங்களாம் செஞ்சு நாங்களும் அதை அனுபவித்த நேரங்கள்லாம் உண்டு.
சிவபெருமான்னா அப்பான்னு கூப்பிடுவோம், முருகன்னா என்னைக்குமே ஒரு குழந்தை. அது மாதிரி பாம்பன் சுவாமிகளை நீங்க தாத்தா தாத்தான்னு சொல்லும் பொழுது நேயர்களுக்கு முதல்ல புரிய ஆரம்பிச்சிருக்குமான்னு தெரியல. ஆனா நீங்க சொல்ல சொல்ல இப்ப எல்லாருக்குமே பாம்பன் தாத்தா அப்படின்றதெல்லாம் குழந்தைகளுக்கு அவர் இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்கலாம். இது உங்க அப்பாவினுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம். ஆஹ் வேற ஏதாவது பாம்பன் சுவாமிகளை அனுபவங்கள்னு அப்பா ஏதாவது சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அவர் வந்து இப்போ உள்ள வீட்டில் இருக்கும்போது பூஜையும் போது நிறைய பக்தர்களாம் வந்து கூடி அவரோட ஆலோசனைகள் உரையாடல்கள்லாம் நடத்துறது உண்டு. அந்த மாதிரி பேச்சுவாக்கில் எனக்கு வந்து இந்த நேரத்தில் இந்த காலத்தில் போகக்கூடிய ஒரு ப இது கிடைச்சிருக்குது எனக்கு. அப்பொழுது நீங்கள் என்னை வந்து கொண்டு போய் அந்த இடத்துலயே தான் எனக்கு சமாதி வைக்கிற மாதிரி பேசுகிறார். சமாதின்றதுல என்ன என்ன மாதிரி பேசினாரோ அந்த மாதிரி பேசியிருக்கார்.
அப்ப முன்னாடியே அவர் எப்ப முருகனோட இரண்டரை கலக்க போறேன் அப்படின்றத அவர் முன்னாடியே சொல்லிட்டார்.
ம் சொல்லிட்டார், கண்டிப்பாக சொல்லிட்டார். அவர் சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் செய்யணுன்ற மாதிரியும் பேசிட்டாரு. அதனால தொண்டர்கள்லாம் அதுக்கு ஏத்தா போல எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாங்க.
மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஏதாவது தொடர்பு இல்லை, ஏதாவது செய்திகள் அற்புதங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், எங்கள் அப்பாவுடைய தாத்தா செந்தில்வேல்ன்றவர், அவர் சிறந்த திருப்போரூர் முருகன் பக்தர் அவருடைய.
கந்தசுவாமி
ஆமாம், அதனால அங்கே வந்து குலதெய்வமே திருப்போரூர் முருகன் தான். அங்கே ரெண்டு சத்திரங்கள்லாம் வச்சிருக்காரு. அந்த சத்திரத்துக்கு பின்னாடி திருப்பி கதவை திறந்து பார்த்தா மலை ஏறுற ஒரு காட்சியை பார்க்கலாம். இப்பவும் இருக்குது அந்த மாதிரி ஒரு சத்திரங்கள்லாம். அதுக்கப்புறம் எல்லாமே செந்தில்வேல் செந்தில்வேல்னு எல்லா இடத்துலையும் செந்தில்வேல் முருகனுடைய பேராலேயே தான் இருக்கும் எல்லாருடைய சத்திரத்து பேரும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, உற்சவங்கள்லாம் கிடைச்சிது அப்பா தாத்தாவுக்கு, அப்பாவுக்கு இல்லை தாத்தாவுக்கே கிடைச்சிது உற்சவம் பண்ற பாக்கியம். பத்தாம் நாள் உற்சவம் அவர் சுவாமி கபாலீஸ்வரருக்கு பண்ணாரு. அதுக்காகவே வீடு நிலம் எழுதி வச்சார். அஞ்சு ஏக்கர் பூமி சுவாமியுடைய வ வரவு செலவு பண்றதுக்காக அதை எழுதி வச்சார் தாத்தா. அதுக்கப்புறமா வந்து ஒரு மண்டபம் கட்டணும் கபாலீஸ்வரர் கோயிலுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்பாவோடைய தாத்தா இறக்கும்போது அப்பா வந்து ஒரு சின்ன வயசுல இருந்திருக்காரு. அப்பா அவர் சொன்னது அவர் ஞாபகம் வச்சுட்டு இருந்து அந்த இடத்துல நாலு கால் மண்டபம் கட்டியே ஆகணும்.
எங்க?
கபாலீஸ்வரர் கோவில்ல எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டணும்னு ஆசைப்பட்டார்.
ஓ
அதுக்கப்புறமா அவர் அறங்காவலர்களோடலாம் பேசி எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணும் கட்டுறதுக்கு அப்படின்னு பர்மிஷன் வாங்கி அதுக்கு மகாபலிபுரத்துலேருந்து கல் வந்து போட்டு வழியாக வந்ததுன்னு. அப்போ கூவாத்துல போட்டு போகும், கேளம்பாக்கத்துலேருந்து திருப்போரூருக்கு நடந்து போவாங்க, இல்லைன்னா போட்டில் போவாங்க.
ஓ
அந்த மாதிரி அந்த மாதிரி மகாபலிபுரத்துலேருந்து இந்த கற்கள்லாம் வந்து போட்டில் இறங்கி இங்கே கொண்டு வந்து சேர்த்து மண்டபம் கட்டினார். கபாலி கற்பகாம்பாளுக்கு எதற்க நாலு கால் மண்டபம் இருக்கும், பிரதோஷ மண்டபம்னு இப்போ ரொம்ப பேர் பெற்று ரொம்ப அது பிரசித்தி பெற்ற மண்டபமாக போயிடுச்சு.
பிரதோஷ மண்டபம்னு சொல்லுவாங்க. ஆ ஆ
எங்கள் அப்பா கட்டி வச்ச மண்டபம் அது எனக்கு ரொம்ப பெருமை. எல்லாராண்டியும் சொல்லிப்பேன் எங்கள் அப்பா கட்டின மண்டபம் மண்டபம் மேலே. ஆனால் அப்பா அவர் பேர் போட்டுக்கவே இல்லை, அவருடைய தாத்தா பேரால தான் அவர் விரும்பி கட்டப்பட்டது அப்படின்னு தான் எழுதியிருப்பார்.
திருப்போரூர் அப்படின்னு சொல்லும் பொழுது போரூரா அப்படின்னு சொன்னாலே நமக்கு சிதம்பரம் சுவாமிகள் தான் ஞாபகத்துக்கு வருவார். சிதம்பர சுவாமிகளுடைய சமாதியும் திருப்போரூருக்கு பக்கத்திலேயே இருக்கு. திருப்போரூருக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
திருப்போரூர்ல எங்கள் சத்திரத்துக்கு வாசல்லையும் சரி பின்பக்கமும் சரி மயில்கள்லாம் வந்து நடமாடும். நிறைய மயில் இருக்கும் அப்பெல்லாம். பின்பக்கம்லாம் திறந்தோம்னா மயில்கள்லாம் நடமாடுறதை நம்ம பார்க்கலாம். தோட்டத்தில் இது வரும், செடி பூ கொடிகள்லாம் இருக்கும் அங்கே. அந்த இடத்துலலாம் நடமாடுறதை நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். அங்கே போய் நாங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் தங்கியிருந்து சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அந்த இடத்துல இருந்தாலே.
ஆஹ் நீங்க மயில்னு சொல்லும் பொழுது, பாம்பன் சுவாமிகள்னு சொல்லும் பொழுது பகைக்கடிதல்னு உங்களுக்கு தெரியாம இருந்திருக்காது.
ஆமாம்,
அது பாத்தீங்கன்னா, போ மயிலே உன்னுடைய முருகனை கூட்டிட்டு வா, என்னுடைய பகையெல்லாம் நீங்க தான் போக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஆணையே மயிலுக்கு கொடுப்பார் Pamban Swamigal.
கொண்டு வா. பகை கடிதல்ன்ற பாட்டில் திருவளர்ச்சியிட துடர் உருவேன்ட்டு குருகன் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையன்னு கூப்பிடுவார்.
ஆஹ்
உன்னை கொண்டா மேலே ஏற்றி நீ கூட்டின்னு வா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
பாவினுடைய பாட்டனார் தாத்தா இதெல்லாம் பத்தி சொன்னீங்க. அதுவும் Pamban Swamigal ஆஹ் எனக்கு திரும்ப திரும்ப அது தோணுது, எழுந்துரு அப்படின்ட்டோன்னே டபுள் நிமோனியாவே மாறுச்சு அப்படின்னும் பொழுது அருளாளர்களுடைய வாக்குக்கும் திருநீருக்கும் பக்திக்கும் எவ்வளவு பெரிய ஒரு ஏற்றம்.
ஆமாம்,
உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றங்களோ அற்புதங்களோ முருகன் ஏதாவது திருவிளையாடல் பண்ணிருக்காரா?
ம் ம் பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மாவுக்கு வந்து நாற்பத்தி மூணுல கல்யாணம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல கல்யாணம் ஆச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு.
பத்து வருஷம் குழந்தையே இல்லை. ஒரே இது சஷ்டி விரதம் இருக்கணும் சொல்லுவாங்க பாருங்க, சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்ற மாதிரி.
அதானே சட்டியில இருந்து அதானே ஆப்பையில வரும்னு மாறிடுச்சு அந்த பழமொழி.
ம் அந்த சஷ்டி இருந்தா அகம்னாக்கா இந்த நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பையில உருவாகும் அப்படின்றத எங்க அம்மாவுக்கு மனப்பூர்வமா நடந்தது. கண்ணார பார்த்தவங்க உண்டு. அதே மாதிரி சஷ்டி விரதத்தை விடவே மாட்டாங்க. ஆறு நாளும் விரதம் இருப்பாங்க. சஷ்டிக்கு சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. அவன் பேரை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
நீங்க இதை சொல்லும் பொழுது என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங் டயட்ல அதை பண்றாங்க. ஆனா ஒரு காலத்துல சஷ்டி ஏகாதசிலேயே நம்ம முன்னோர்கள் அந்த விரதம் அப்படின்ற உணவு கட்டுப்பாட்டை கொண்டு வந்ததால தான் ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கும். இப்ப ஃபாஸ்டிங்கிற பேர்ல இருக்காங்க, அதுவும் நிறைய நேரம் இடைவெளி விட்டு உணவு சாப்பிடணும், அதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங் ஆகுது. ஆனா அதை தான் அந்த காலத்துல சஷ்டி விரதங்களும் ஏகாதசி பௌர்ணமி விரதங்களும் சிவராத்திரி விரதங்கள் கண்டிப்பா. அப்ப நீங்க சஷ்டி விரதம் முருகன் அருளால தான் பிறந்தீங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து சஷ்டி போது ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. சூரசம்ஹாரம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், ஒரு அரை டம்ளர் பால், அதுதான் அன்னைக்கு பொழுது எங்கள் அம்மா விரதம் இருக்கிறது. ஏன்னா அது வந்து வயிற்றுக்கு போகணுமா, அதுக்காகவே அதை சாப்பிட்றது. வெறும் வயிற்றுல இருக்கக்கூடாதுன்ட்டு ரெண்டு வாழைப்பழம் அரை டம்ளர் பால் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுப்பாங்க. மறுநாள் கல்யாணம், விசேஷமான சாப்பாடு, விசேஷமான பூஜை எல்லாம் முடிஞ்சோன்னா பண்டாரங்கள்னு ஒருத்தர் சாமியார் எல்லாம் பொறுப்பாங்க. நம்ம கபாலீஸ்வரர் கோயில் வாசல்ல நிறைய பேர் இருப்பாங்க. அப்போலாம்
இன்னைக்கும் திருச்செந்தூர் பழனி பக்கத்துல பண்டாரங்கள் அப்படின்றவங்கள பார்க்கலாம்.
இருக்காங்க. அதான் பதினோரு பேர் ஆறு பேர் அப்படின்ட்டு முருகனுடைய ப இது பிரகாரம் கொண்டு வந்து அப்பா வீட்லேயே கொண்டு வந்து சாப்பாடு போடுவார். எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, அது சாப்பாடு சாப்பிட்டதெல்லாம் அவங்க.
அப்ப முருகன் அருள்ல நீங்க பத்து வருஷம் கழிச்சு பிறக்கிறீங்க.
ஆமாம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பிறந்தேன். அதுக்கப்புறமா ஆவணி மாதம் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தேன். அது ஒரு விசேஷம் எனக்கு. எங்கள் அம்மா யாரை கூப்பிட்டாங்களோ அவனே கொடுத்தா மாதிரி எங்களுக்கு ஒரு நினப்பு, நம்பிக்கை.
கிருத்திகை, விசாகம் இதெல்லாம் முருகனுக்குரிய நட்சத்திரங்கள்.
நட்சத்திரங்கள்.
அதுவும் வைகாசி விசாகம் அப்படின்னா எல்லா திருக்கோயில்களையும் ஆறுமுக சுவாமியை ரொம்ப ஏற்றமா பண்ணுவாங்க. நீங்க வைகாசியில பிறந்தீங்க,
அதே ஆறுமுக சுவாமியை தான் வீட்டில் பூஜை பண்ணுது. அந்த படத்துல இருக்கிறாரேப்பா சுவாமி, அவர் திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் ஆறுமுக சுவாமி. அது எங்க தாத்தா காலத்துல இருந்தே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருந்துட்டு வர்றாரு, வீட்டுல வாழ்ந்துட்டு வர்றாரு.
இன்னைக்கும் அந்த முருகனுடைய திருவுருவ படத்துக்கு பூஜை பண்றீங்க.
பண்றோம். அதே சமயம் இன்னொரு முருகர் படம் இருக்கு பாருங்க, அது வந்து அதுவும் ரொம்ப பல காலத்துக்கு முன்னாடி இருந்தது, பல வருஷங்களுக்கு முன்னாடி, தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்து கல்யாண உற்சவம்லாம் நடந்த ஒரு
முருகனுடைய திருவுருவ படத்துக்கு கல்யாண உற்சவம்.
தாத்தா பண்ணார். விசா சஷ்டிக்கு மறுநாள் நடந்த கல்யாணத்துல எங்க தாத்தா பண்ணினது, தாத்தாவுக்கு அப்பாவுக்கு தாத்தா அவர் பண்ணது. நிஜம் கல்யாணம் போலயே சீர்வரிசைகள்லாம் வச்சு பெரிய ஊர்வலம்லாம் நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரியே கல்யாணம்லாம் நடந்து செஞ்சுதான் எங்க அப்பா சொல்வார். எல்லாம் சொல்வழி எல்லாமே அவர் சொல்லி, அவருக்கு அவங்க தெரியும். ஏன்னா அப்பாவும் சின்ன குழந்தை தெரியாது, அவருக்கு அவங்க அப்பா சொல்லி அந்த மாதிரி வழி வழியா வந்த ஒரு கதை அற்புதம்.
உங்க வீட்டுல பார்த்த முருகனுடைய திருவுருவ படம் இது மாதிரி முகமண்டலங்கள்லாம் இப்ப நம்ம பார்க்கறதே இல்லை.
முடியாது.
அதை பார்க்கும் பொழுதே பழமை தெரியுது. அதுவும் குறிப்பா திருச்செந்தூர் ஆறுமுக சுவாமி. சுமாரா எவ்வளவு வருஷங்கள் இந்த படம் உங்க வீட்டுல இருந்திருக்கும்?
முந்நூறு கூட சொல்லலாம். எங்க அப்பாவோட தாத்தா காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடில இருந்து வணங்கப்பட்ட ஒரு முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்தங்களெல்லாம். எங்க அப்பா சொல்லுவார், தாத்தாவுடைய அப்பா காலத்துல இருந்தே வந்தது, தாத்தா காலத்துல இருந்து வந்தது. அதனால வருஷங்கள்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு எங்க வீட்டுல வாழ்ந்து வர்றாரு.
குறைஞ்சபட்சம் இருநூத்தி எண்பது ரெண்டுமே.
இரநூறுவா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம்.
ஓ, அப்படி இருக்கிற பழமையான படங்களை பொதுவா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தானே பாதுகாக்கப்படும்.
ஆமா, இதுதான் எங்க வீட்டு சொத்து, முருகனோட சொத்து அதான் எங்களுக்கு. அந்த மாதிரி எங்க வீட்டுல வழி வழியா வந்துட்டு வர்றார், வாழ்ந்துட்டு வரோம், வாழ்த்திண்டு வர்றார். எல்லாமே செய்யறது அந்த முருகன் தான் எங்க வீட்டுக்கு.
உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது பர்சனலா முருகனை உணர்ந்த இடம்னு ஏதாவது இருக்கா?
சின்ன வயசில் ஒரு பதினஞ்சு பதினாலு வயசுக்குள்ளே எனக்கு ஒரு டிபி அட்டாக் ஆச்சு.
டிபி, காச நோய்
டிபி நோய் எனக்கு வந்தது, காச நோய் வந்தப்புறம் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதால்
எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த காலத்துல பெருசா செக்அப் எதுவுமே இல்லாம அது டிபின்னு
ம் தலைவலி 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 ஆல்வே எப்போவுமே எனக்கு தலைவலியாகவே இருப்பேன் நான். என்னன்றதை கல்யாணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிச்சதுக்கு அவங்க எக்ஸ்ரேலலாம் பார்த்து, ஸ்பூட்டிங் டெஸ்ட்லாம் பார்த்து, ஸ்பூட்டம் டெஸ்டெல்லாம் பார்த்து, அதுக்கப்புறமா பார்த்தா எனக்கு டிபி இருக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஸ்பூட்டம்
அதுக்கப்புறமா பிடிச்சேன் அவன் திருப்பி, என்னப்பா இப்படி பண்ணிட்ட, நான் வாழணுமா, என்னை பிறக்க வச்சதனுடைய இது இதுதானான்ற மாதிரி சண்முக கவசத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு தடவையும் சண்முகம் சொல்லும்போது காலை கையை இப்படியே தலையை தரையில் தொட்டிகிட்டே இருப்பேன். அதுதான் என்னுடைய அவன் கொடுக்குற பக்திக்கு வருத்திக்கணும்.
உங்களை வருத்திக்கணும்.
அந்த மாதிரி செய்வேன். ஒத்த காலில் நிற்பேன், எதையும் தொடாமல் அந்த சண்முகோசம் சொல்கிற வரைக்கும். அந்த மாதிரிலாம் சில
முப்பது பாடல்கள் இல்லையா சண்முக கவசம்னா ஒரு முப்பது பாடல்கள், அண்டமாய் அவனியாகிலிருந்து இனமென தொண்டரோடுன்ற மாதிரி முப்பது பாடல்கள்.
ஆமாம் முப்பது ஆமாம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் எனக்கு சொல்கிறதுக்கு. அது சொல்லி சொல்லி எங்களுக்கு ஒரு ஸ்பீடு எங்களுக்கு நல்லா வந்துடுது. அதனால நாங்கள் சொல்லிவிடுவோம் பத்து நிமிஷத்தில் அந்த பாட்டையே. அந்த மாதிரி சொல்கிறதுக்கெலாம் நான் அந்த மாதிரி இது பண்ணிட்டு ரெண்டே வருஷத்தில் என்னுடைய டிபி நல்லா சரியாகப்பட்டது. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வயசில் எனக்கு கல்யாணம் நடந்தது. அப்பா அதே திருப்போரூர் முருகன் கோவிலை தான் கல்யாணம் செஞ்சு வச்சார் எனக்கு. அதுக்கப்புறமா குழந்தைகள் ரெண்டும் பெண் குழந்தைகள் பிறந்தது. பெண் குழந்தைகளுக்கு இந்த நோய் எதுவும் அவங்கள தாக்கம் செய்யலை. அது முக்கியமாக சொல்லணும். சில சமயம் அப்படியே அதனுடைய இது வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எனக்கும் சரியாக போயிடுத்து. இப்போ வரைக்கும் நான் இந்த நோயிலேருந்து விடுபட்டது நல்லா இருக்கேன் இப்போ.
இந்த காச நோய் ஆதிசங்கரருக்கு வந்ததாகவும் திருச்செந்தூர்ல அடியன் ஒரு தடவை பார்த்திருக்கேன். அப்ப அவர் பாடினதுதான் சுப்பிரமணிய புஜங்கம். சிலர் வந்து மகோதரம்ன்ற வியாதி அவருக்கு வந்ததாகவும் சொல்றாங்க, சிலர் காச நோய். ஆனா நோய்க்கான பெரிய மருத்துவன் முருகன், அதுதான் நமக்கு ஆதாரம்.
முருகன் தான்.
பவரோக வைத்தியநாதன் இல்லையா? நிறைய இந்த மாதிரி கலியுக கந்தன்ல உங்களை மாதிரி பல அன்பர்கள் எதை ரொம்ப பெருசா சொல்றாங்கன்னா, நோய் இருக்கு அப்படின்னு மருத்துவத்திற்கும் சவாலாக விஞ்ஞானத்திற்கும் சவாலா ஒரு மெய்ஞானம் அப்படின்றது இருக்கும் பொழுது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்பிக்கையா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நம்பிக்கை அதுதான். அதை பாடினா சரியாக போயிடும், வராது, முடிஞ்சு போச்சு அந்த க நோய் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு பாடினேன். கிடச்சிது. அழுவேன், சொல்லும்போதே அழுக வரும். நான் பண்ணுறேன் இப்படியான்னு பேசிட்டு திட்டிண்டு திட்டுவேன். அவனை திட்டவும் செய்வேன். ஏன் எதுக்காக என்னை இப்படி படைச்ச, இது தேவைதானா, இது பெருசாக இருக்க, இது இவ்வளோ பெரிய நோயெல்லாம் நான் கேள்வியே படலையே, பயமாக இருக்கேன்.
அம்மா சொல்லும் பொழுது வைதாரையும் வாழ வைப்பான்ற ஒரு வார்த்தை வந்து ஆஹ் ஒரு வரி நம்ம கந்தர் அலங்காரத்துல இருக்கும்.
ம் ம்
தமிழ்ல திட்டிட்டா திட்டினா கூட பிடிக்குமா, ஏன்னா திட்டுறது தமிழா, அதனால அப்படி திட்டினா கூட வாழ வைப்பானா.
ஆ
ஆனா தமிழ்ல மட்டும் திட்டுங்கன்றதுதான் முருகன் கேட்கிறதா.
ஆமாம்
இப்படி யாரு திட்டினா கூட அருள் பண்ணுவேன்னு சொல்றதே.
ஆமாம், அந்த நோயினுடைய தாக்கமாகப்பட்டது யாரை போய் நம்ம பேச முடியும்?
நம்ம க விருப்பமானவங்க கிட்ட தானே பேச முடியும்.
ரொம்ப அதனால உடம்பு இதா பண்ணுச்சப்ப
ஆமாம், ரொம்ப அது இன்ஜெக்ஷன்லாம் ரொம்ப பவர்ஃபுல் இன்ஜெக்ஷன், கிடு கிடு கிடுகிடுன்னு ஆடும். அது கொடுக்குற மாத்திரைகள்லாம் ரொம்ப தட தடன்னு ஆடும். அது ச அதை வச்சுட்டே படிக்கணும். நான் காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன் அப்போ, அது வச்சுட்டே தான் எல்லாம் பண்ணேன், முடிச்சுட்டேன். இப்போ ஒரு இதுவும் தடங்கும் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் எனக்கு எல்லாத்துக்கும். ஆனால் வியாதி மட்டும் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் எந்த விதமான தாக்கமும் இல்லாமல் நல்லபடியாக கூட்டின்னு போனான். வேலை பிடிச்சின்னு போகிற மாதிரி அவன் பின்னாடியே போயிட்டு.
நீங்க ஏதாவது பார்த்த முருகத்தலங்கள்னு ஏதாவது இருக்கா? அறுபடை வீடெல்லாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா முருக பக்தர்கள்னு சொல்றீங்க.
திருச்செந்தூர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தாக்கா அதை என்னோட கணவர் மூலியமாக போய் பார்த்துட்டேன் முதல்ல. அதுக்கப்புறம் ஒன்று தேவையில்லாத ஒரு ஆசை எனக்கு கதிர்காமம் போகணுன்ட்டு. அடராமா, இப்படி ஒரு ஆசை வந்திருக்கு நமக்கு, கதிர்காமம் எவ்வளோ தூரம், என்ன உன்னை பார்க்க முடியுமா என்னால், இப்படிப்பட்ட ஒரு ஆசையை கொடுத்துட்டே எனக்கு அப்படின்ட்டு நான் கேட்டுட்டு இருக்கும்போது நானே பாட்டு மாதிரி எழுதுறேன். நானும் மிகவும் ஏழையே, நீயும் மிகவும் தொலைவினிலே, எப்படி நான் வந்து உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு பாட்டு எழுதி அதுலேயே அழுதுண்டே பாடுவேன் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போது. அதை நிறைவேற்றி வச்சான். என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையில் அவளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தான். அவள் கை நிறைய சம்பாதிச்ச உடனே என்ன எனக்கு என்னம்மா உனக்கு ஆசைன்னா என்னை வந்து கதிர்காமம் போகணும், அதை செய்கிறம்மா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி என்னை கதிர்காமத்துக்கு அனுப்பி வச்சா. அதனோட போய் பார்த்தேன், இதுதான் உன்னோட இடமா, இதை பார்க்க தான் நான் இப்படி பண்ண பார்க்க சாமியே கிடையாதுங்க. ஒரு ஸ்க்ரீனு, ஒரு முருகன் படம், முருகன் வேல் எதுவுமே இருக்காது. ஆனால் அங்கே உள்ளே போகும்போது அப்படி ஒரு அழுகை, அப்படி ஒரு மெய் மெய் சிலிர்ப்பு, ஏன் தெரியல, எந்த உருவமும் கிடையாதுங்க. அங்கேருந்து என்ன பண்ணாங்க, அங்கே எல்லாரும் மேலேயும் அங்கே இருக்கிற துண்டுங்களை, சுவாமி மேலே போட்ட துண்டுங்களை வீசி வீசி ஒரு துண்டு என் மூஞ்சி மேலே வந்து பட்டுது, கிடைச்சது அந்த டவல், சின்ன இவ்வளோ பெரிய டவல். அதுவே பாக்கியம்னு நினச்சிட்டு தரிசனம் பண்ணேன் முருகனை.
உங்க அப்பா எப்படி பார்த்திருப்பார் பாம்பன் சுவாமிகளை?
ஆமாம்,
அந்த சமயத்துல இருந்து நாதோ அவங்க கூட பயணிச்ச உணர்வு கிடைக்குது. இன்னைக்கு Pamban Swamigal திருவான்மியூர் ரொம்ப பிரசித்தி. ஆனா நீங்க போன காலத்துலலாம் இந்த அளவு பிரசித்தி பெற்ற ஆலயமா இருந்திருக்குமான்னு தெரியல.
இவ்வளோ கூட்டம் கிடையாது. அந்த சமயம் அங்கே ஒரு ராமானுஜர்ன்றவர் பெரியவர் வருவார். நான் சுத்துறதை பார்த்து எனக்கு செப்புல செஞ்ச வேலை ஒன்று கொடுத்தாரு. எனக்கு வேல் கொடுத்து, இதை நீ விபூதியால நீ அந்த குமாரஸ்தவம் டெய்லி சொல்லு, அதை கொண்டு போய் கொடுக்க முடிஞ்ச ஆஸ்பத்திரிகளில் போய் கொடு, பள்ளிகளுக்கு கொண்டு போய் கொடு, இல்லைன்னா பார்க்குறவங்களுக்கெல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் கொடு, நோயாளிகளுக்கு கொடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு போதனையாட்டம் சொன்னார். அது போல் நான் வீட்டில் வச்சு அந்த முருகனுக்கு அந்த விபூதியாலேயே மேலே விழற மாதிரி பண்ணி அந்த விபூதியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு தடவை தான் கொடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸுக்கு, இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன் நான். அது ஒரு பாக்கியம் எனக்கு.
உண்மையா சொன்னீங்க. ஏன்னா எங்க முருக அனுபவங்கள்னு இருக்கும்போது உண்மையான அனுபவங்கள் நாங்க வரோம்.
ஆமாம்
ஒரு தடவை தான் கொடுக்க முடிஞ்சது. நீங்க நான் நிறைய நாள் கொடுத்தேன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், போக முடியல.
பட் ரொம்ப அழகா உண்மை, அதுதான் அந்த மெய் அப்படின்றது வெளிப்பாடு இந்த முருக அனுபவம். இதுல இருந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு படிப்பினை என்னன்னா, வேல் வழிபாடு, அந்த வேலுக்கும் விபூதி அர்ச்சனை, அந்த வேல் மேல பட்ட விபூதிகளை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை வயோதிகர்கள் இல்லை உடம்பு முடியாதவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தா தீராத வியாதிகளும் தீரும். அதுதான் நம்மால செய்ய முடிஞ்ச ஒரே விஷயம் பிரார்த்தனை அப்படின்றத இவங்க சொல்லும் பொழுது தெரிஞ்சுது. அம்மா, நீங்க கதிர்காம முருகரை பத்தி சொல்லும் பொழுது ஒரே வரி எனக்கு கதிர்காம முருகனை பத்தி பாடணும்னு ஆசையா இருக்கு. கந்தா என்றேன் வர வேண்டும், கடம்பா என்றேன் வர வேண்டும், கருணை கடலே வர வேண்டும், கதிர்காமத்துள் உறைபவனே. அப்படி கதிர்காமத்து முருகரே, அதுவும் அருணகிரியார் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட தலத்தை என்னால வர முடியாது அப்படின்னு சொன்னா குருவா, தந்தையா, மருத்துவனா எல்லாமா இருந்து முருகன் உங்களை பார்த்திருக்கார் அப்படின்னு கேட்கும் பொழுது இதுல இருந்து எனக்கே ரொம்ப நம்பிக்கை வருது. எதுனாலும் முருகன் கிட்ட சொல்லலாம். இதுல பார்க்குற முருக பக்தர்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இல்லாம பார்க்கல, இன்னும் நம்பிக்கை ஜாஸ்தியாகும். முருக அனுபவம் இல்லாதவர்களுக்கு முருக அனுபவம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். உங்களுடைய முருக அனுபவங்களெல்லாம் எங்க கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி அம்மா.
அரோகரா.